அன்பிற்கினியவர்களே, இயேசுவின் திரு இருதய ஆண்டவர் பசிலிக்கா புதுச்சேரி, இந்த பசிலிக்காவிலிருந்து உங்கள் அனைவருக்கும் அருள் ஆசீரை தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஜெபமாலை மாதம் அக்டோபர் மாதம் சிறப்பாக நம்முடைய பசிலிக்காவிலே இடம்பெறுவது அனைவரும் அறிந்ததே. இந்த ஆண்டும் அதே சிறப்பை நாம் தொடர்ந்து கொண்டாடுகின்றோம். அதனுடைய நிகழ்வுகளை இந்த அக்டோபர் மாதம் கடைசி வாரத்திலே அமைத்திருக்கின்றோம். இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை திருப்பலி முடிந்த பிறகு மாதா திருப்பட ஜெபமாலை கண்காட்சியை நாம் அர்ச்சித்து திறந்து வைக்கின்றோம். இந்த கண்காட்சியினுடைய சிறப்பு என்ன என்றால், வழக்கமாக நாம் ஜெபமாலை என்பது மணிகளை கோர்த்து அந்த மணிகளை நாம் வைத்து ஜெபம் செய்வது என்பதுதான் ஜெபமாலை என்பதாகும். இந்த மணிகளுக்கு பதிலாக இப்பொழுது படங்களை வைக்கின்றோம். இப்பொழுது இந்த மணிகளுக்கு பதிலாக ஒவ்வொரு மணிக்கும் பதிலாக மாதா படங்களை வைத்து நாம் ஜெபிக்கின்றோம், ஜெபமாலை சொல்கின்றோம். அதுதான் மாதா திருப்பட ஜெபமாலை என்பது. இந்த படங்களை லெரினா அவர்கள் தன்னுடைய சொந்த முயற்சியினால் அவராக கைப்பட ஐம்பத்தி மூன்று விதமான மாதா படங்களை அவர் வரைந்திருக்கின்றார். அது மிகவும் பாராட்டக்கூடியது. அவருடைய முயற்சி உண்மையாகவே நாம் அனைவரும் மெச்சி வாழ்த்தி அவருக்கு ஆசீரளிக்கின்றோம். இந்த மாதா படங்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு ஜெபமாலையாக கோர்த்து அந்த ஜெபமாலையை நாம் ஜெபிக்கின்றோம். எனவே இது வெறும் பார்வைக்கான கண்காட்சி மட்டுமல்ல, ஜெபிப்பதற்கான ஒரு தருணம். அதுவும் குறிப்பாக ஜெபமாலையை ஒரு புது முயற்சியாக வேறு விதமாக ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு படத்தின் மேலும் வலக்கையை வைத்து அந்த படத்தினுடைய பெயர் வியாகுல தாயே என்று சொல்லி அந்த அருள் இறந்த மரியே என்ற ஜெபத்தை நாம் ஜெபிக்கின்றோம். கடைசியாக விண்ணக புனிதர்களோடு நாமும் ஒரு நாள் இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு மன்றாடி இந்த ஜெபமாலையை நிறைவு செய்கின்றோம். இதற்காக இவர்கள் பெரிய முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். லரினாவுடைய பாட்டி அவர்கள் மிகுந்த முயற்சி எடுத்து ஆர்வத்துடன் இதற்காக முழு ஒத்துழைப்பையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய பெற்றோர் தாயும் தந்தை இரண்டு பேரும் இருக்கின்றார்கள். இவர்களுடைய ஒத்துழைப்பும் உற்சாகமும் இல்லை என்று சொன்னால் இந்த அன்பு பிள்ளை இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை செய்திருக்க முடியாது. எனவே அத்துணை பேரையும் குடும்பத்தினர் அனைவரையும் நாம் வாழ்த்துகின்றோம். இறைவனுடைய ஆசீர் அவர்களுக்கு என்றும் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். உங்கள் அனைவரையும் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு திருப்பலிக்கு பிறகு நாம் அதை துவங்குகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக அது மக்கள் பார்வைக்காக ஜெபிக்கவும் அது வைக்கப்படும். அது தொடர்ந்து இந்த மாதத்தினுடைய கடைசி வரைக்கும் அந்த ஜெபமாலை இந்த வெல்டர் ஹாலிலே இடம்பெறும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்ற நிகழ்ச்சிகளை பிறருக்கு உங்களுக்கு அனுப்பு அறிவிக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சியை மட்டும் இன்றைக்கு தெரிவிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து வாருங்கள், அன்னையினுடைய ஆசை பெறுங்கள், செபியுங்கள், ஆண்டவருடைய அருள் பெறுங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இவர்களுக்கான சிறப்பு ஆசிரை நாம் வழங்குகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, மான்மாவோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து அருள் பொழிந்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். மரியே வாழ்க, மாதாவே வாழ்க, எங்கள் அன்பு அன்னையே வாழ்க. நன்றி.